தமிழ்நாடு மின்வாரியத்தில் நீண்ட காலமாக உள்ள அனைத்து காலி பணியிடங்கள் நிரம்ப வேண்டும் உள்ளிட்ட 40 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என மின்வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் நகராட்சி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின்வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கத்தின் திருவள்ளூர் வட்ட பொதுக்குழு கூட்டம் திருவள்ளூர் வட்ட தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் வட்டச் செயலாளர் YDS மணி ஆண்டறிக்கை, வட்ட பொருளாளர் ராசு ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் ப. உதயமலர் பாண்டியன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ரவி, மாநில பொதுச் செயலாளர் பாரி, மாநில பொருளாளர் ஜேம்ஸ் கெனடி, மாநில துணை பொதுச் செயலாளர் சாசங்கன், மாநில அமைப்பு செயலாளர் முத்துராமன், உதவி செயற்பொறியாளர் பாலச்சந்தர், JLF மாநில பொருளாளர் சாந்த குணாளன், விழா பேருரை தேசிய பொதுச் செயலாளர் காமராஜ், ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா பேராசிரியர் ஜான் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து இந்த வட்ட பொதுக்குழு கூட்டம் முக்கிய தீர்மானங்கள் இயற்றப்பட்ட. இதில் நீண்ட காலமாக உள்ள அனைத்து காலி பணியிடங்கள் நிரம்ப வேண்டும், நடைமுறையில் உள்ள CPS முறையை ஒழித்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும், 1/12/2023 முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை பெற்றிட வேண்டும், விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், மாவட்ட தொழிலாளர் ஆய்வாளரிடம் தீர்ப்பு பெறப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், வெளி மாவட்டங்களில் பணிபுரியும் கேங்மேன் பணியாளர்கள் ஊர் மாற்றம் விண்ணப்பம் மூலம் சொந்த மாவட்டங்களில் பணியமர்த்த வேண்டும், பிரிவு அலுவலகங்களுக்கு வாரிய பணிக்காக வழங்கப்படும் மின் தளவாட பொருட்கள் தரமற்றதாக உள்ளதால் விபத்து ஏற்படுகிறது. ஆகவே தரமான தளவாட பொருட்கள் வழங்கிட வேண்டும். புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள திருவள்ளூர் வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் போதிய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் உடனடியாக நிரப்பிட வேண்டும். வாரிய பணியின் போது இறந்த பணியாளர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டிய பண பயன்களும் குடும்பத்தில் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் வாரிசு பணி வழங்கவும் கோப்புகளும் வீண் காலதாமதம் ஆவதை தடுத்திட வேண்டும். விடுபட்ட கேங்மேன்கள் பணியாணை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 40 தீர்மானங்களை அரசு நிறைவேற்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் ஜனார்த்தனன், மாநில துணைச் செயலாளர் லோகேஸ்வரன், மாநில இணை செயலாளர் மகாலிங்கம், நன்றியுரை மகேஷ் மற்றும் திருவள்ளூர், திருத்தணி, திருமழிசை, செங்கல்பட்டு, சென்னை வடக்கு, தெற்கு, மேற்கு நிர்வாகிகள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாரி எஸ் பாரி, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின்வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கம். இப்போ திருவள்ளூர் நடக்கிற இந்த வட்ட பொதுக்குழு சார்பாக அவருடைய சில கோரிக்கைகள்லாம் மத்திய சங்கத்தை வச்சிருக்காங்க. அதை முக்கியமாக சொல்ல போனாக்கா 1/12/2023 ஊதியம் சம்பந்தமாக சீக்கிரம் பேசி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே நாங்கள் வந்து போன முதல், அதாவது போன 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து மத்திய சங்க சார்பாக வந்து நம்ம சென்னையில் தலைமையகத்தில் வந்து இதை பற்றி பேசணும். எங்கள் தொழிற்சங்கத்து சார்பாக இது 16 முதல், அதாவது ஊதியம் வந்து 15 முதல் 21% நாங்கள் கேட்டிருக்கோம். அதில் குறிப்பாக 15 21 கேட்குறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படை சம்பளத்தில் வந்து 15%மும், 10 வருஷம் சர்வீஸ் முடிச்சவங்களுக்கு ஒரு சர்வீஸ் வெயிட்டேஜும், 20 வருஷம் சர்வீஸ் முடிச்சவங்களுக்கு வந்து 2 சர்வீஸ் வெயிட்டும், ஆக மொத்தத்தில் 15 21%ன்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக வச்சுருக்கோம். அதே மாதிரி வேலை பளு வந்து இன்னும் பேசாமல் இருக்காங்க. ஒரு 22/2/18 போட்ட வேலை பளு சம்மந்தமாக இன்னும் முடிக்கலை. அதுக்கு அடுத்து வேஜ் ரிவிஷனும் வந்து இன்னும் அந்த வேலை பளு சம்மந்தமாக பேசாமல் இருக்காங்க. அதையும் பேச சொல்லி வலியுறுத்தியிருக்கோம். அதே மாதிரி துவக்க நிலை பணிகளை வந்து நிரப்ப சொல்லி ஏறக்குறைய 60,000 போஸ்ட்டுக்கு மேலே வந்து காலியாக உள்ளது. அது எல்லாத்தையும் உடனடியாக, ஏன்னா ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால வந்து நிறைய அதாவது களத்தில் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால சர்வீஸ் சரியாக செய்ய முடியறதில்லை. அதனால் துவக்க நிலை பதவிகள்லாம் வந்து உடனடியாக ஃபில்லப் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி விடுபட்ட கேங்மேன்களை வந்து நிரப்ப சொல்லியிருக்கோம். ஏற்கனவே போட்டது போக மிச்சம் ஒரு 4000 சில்ல வந்து மிச்சம் இருக்குது. அது அவங்க உடனடியாக போட சொல்லுங்க. அதே மாதிரி அடையாளம் காணப்படாத ஒப்பந்த தொழிலாளர் அவங்களையும் அடையாளம் கண்டு ஒப்பந்த தொழிலாளரையும் பணிநிரந்தரம் செய்ய கோரிக்கை வச்சுருக்கோம். அதே திருவள்ளூர் நகரம் சார்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவங்களுடைய அந்த ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் வந்து சரியாக இல்லை, அதையும் அவங்க ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். மொத்தம் 40 கோரிக்கை வச்சுருக்காங்க. அது 40 கோரிக்கைகள் நாங்கள் ஒரு ஹைலைட்டாக இந்த ஒரு 5-6 வச்சுருக்கோம். இந்த கோரிக்கையுடைய நகைகள் உங்களுக்கு கொடுக்கணும். இதை நீங்கள் உங்களுடைய பத்திரிகைகளை வெளிப்படுத்தி இதை வந்து நாங்கள் நிர்வாகம் செய்கிற அளவுக்கு உங்களை பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மின்வாரித்துறையில தமிழகம் முழுக்க எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு?
60,000க்கு மேலே, 60,000க்கு மேலே காலியாக இருக்குது. அது துவக்க நிலை பதவியில் வந்து உடனடியாக ஃபில்லப் பண்ண சொல்கிறோம். அதுதான் முதல் கோரிக்கையாக வைக்கிறோம்.
வேற என்ன கேளுங்க. திருவள்ளூர் வட்டத்தின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் லேட்டஸ்ட்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடிப்படை வசதி இல்லை. மேற்கொண்டு ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ண தான் இந்த வட்டத்தில் எங்களுடைய ஜனதா தொழிலாளர் சங்கத்தினுடைய வட்ட பொதுக்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இது ஆரம்பித்து இதுதான் முதல் பொதுக்குழு, வட்ட பொதுக்குழு.
வேற உங்களுக்கு கொஸ்டின் வேற.
சார், இப்போ நீங்க உங்க கோரிக்கை எத்தனை நாளா வச்சிருக்கீங்க?
இந்த கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கை. இப்போ வந்திருக்க அரசாங்கத்துக்கிட்டவும் எங்களுடைய
நிர்வாகத்தோட கோரிக்கை வச்சிருக்கோம்.
கோரிக்கை வச்சிருக்கோம். விரைவில் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. மெயின் அடிப்படை வந்து இப்போ வந்து குறைஞ்சது ஒரு 80,000 தொழிலாளர் தான் பணிபுரிகிறாங்க. 1,45,000 பணியாளர்கள் பணி செய்ய வேண்டிய இடத்துல இன்னும் 65,000 போது ஷார்ட்டேஜ் இருக்குது.
ஒவ்வொருத்தரும் கூடுதல் சுமையாக பண்ணிருக்கோம்.
அதுதான் இப்போ எங்களுடைய கோரிக்கை. அதை எல்லா இடத்திலும் பற்றாக்குறை. அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லாமே பணி செஞ்சுக்கின்னு வரோம். இருந்த பட்சத்திலும் எங்களால் கூடுதல் பணி செய்ய முடியல. இந்த காலி இடங்களை நிரப்பினா இன்னும் அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கு நாங்கள் சிறப்பாக பணியாற்றணும் என்று இந்த பொதுக்குழு கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஊதிய உயர்வை இன்னும் சிறப்பாக அரசாங்கம் முடிச்சு கொடுத்துருந்தா இன்னும் உற்சாகத்துடன் எங்கள் பணியாளர்கள் வேலை செய்யறதுக்கு அலுவலர்கள், பொறியாளர்கள், ஆமாம், ஒப்பந்த தொழிலாளிகள், கேங்மேன்கள், கணக்கு பிரிவில் உள்ளவங்க, நிர்வாக பிரிவில் எல்லாமே ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய நிகழ்ச்சியாக தான் இந்த திருவள்ளூர் வட்டத்துடைய பொதுக்குழு தொடங்கி இருக்கிறோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.